To Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு ஜுஸ் பாட்டிலை தான் நான் வந்து ரீக்ரியேட் பண்ணி ஒரு லேம்ப் கெட் செட்டப்புக்கு கொண்டு வர போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு குட்டி மாசா பாட்டில் ஷேப்பில் இருக்கிற ஜுஸ் பாட்டில் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெரிய பாட்டில் கிடச்சா கூட இந்த கிராஃப்ட் வந்து பண்ணால் ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாட்டில் உள்ள ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதோட கேப்பையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம், நமக்கு தேவையில்லை. நமக்கு இந்த பாட்டில் உள்ள கீழே உள்ள பார்ட்டு மட்டும் தான் தேவை, மேலே உள்ள டிசைன் நமக்கு தேவையில்லை. ஸோ மேலே உள்ளதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அதை தூக்கி போட வேண்டாம், நம்ம வேறு ஏதாச்சும் கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். பெரிய சிசர் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் குட்டி எடுத்தனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு கட் பண்ணுறதுக்கு. இப்போ நான் இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதுக்கு இடையில கீழே உள்ள பார்ட்டுக்கு இடையில ஒரு டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி. அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் தனித்தனியாட்டு. நீங்கள் இன்னும் நம்ம Kittu's Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம Kittu's Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ஷேப்பில் இருக்கிற அப்படியே அதே ஷேப்புக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கேன். நான் எப்படி கட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தியில் பத்தியை தீயில காமிச்சிட்டு அதில் கொஞ்சம் ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதுலேருந்து கட் பண்ணேன். ஏன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு, இந்த பாட்டில் கொஞ்சம் திக்காக இருக்கும்ல, அதனால ஈஸியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படி பண்ணேன். அதை அப்படி ஃபுல்லாக கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதில் ஏதாச்சும் ஒரு கலர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் பிளாக்கும் கோல்டும் சூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த பிளாக்கு அடிச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா கோல்டன் கலர் சூஸ் பண்ணி அதில் பட்ஸை வச்சு பட்ஸை வச்சு டாட் டாட் போட்டு விட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமா அது நல்லா காய வச்சிடலாம். காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் வீடியோஸ்லாம் வந்து நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம நம்ம Kittu's Craft சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி நிறைய best out of waste videos போட்டுக்கிட்டே இருக்கேன். அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். பெஸ்ட் பேசிக்கான வேஸ்ட் ஐட்டம், வீட்டில் கிடைக்கிற வேஸ்ட் ஐட்டத்தை மட்டும்தான் நான் வந்து ரீக்ரியேட் பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு கயிறு மாதிரி ஒன்று எடுத்துக்கலாம். நீங்கள் கயிறு கிடச்சா எடுத்துக்கலாம். நான் என்ன எடுத்துருக்கேன்னா இந்த பேப்பர் பேக்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கைப்பிடியை தான் கட் பண்ணி எடுத்து இந்த ஹேண்டில் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி விட்டுட்டேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்குள்ளே மட்டும் நம்ம லைட்டு செட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், அழகான க்யூட்டான லேம்ப் ரெடி. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்லாம் இனி வரப்போகுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வீட்டில் டெக்கரேட் பண்ணி ஹேங்கிங் பண்ணிங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். எனக்கு ஆக்சுவலாக இந்த லேம்ப் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ரெண்டுலேயுமே க ஒட்டி விட்டுட்டேன். நல்லா ஃபெவி பாண்ட் வச்சு தான் ஒட்டி விட்டேன். நீங்கள் க்ளூகன் வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ஃபெவி பாண்டு யூஸ் பண்ணியே ரெண்டு சைடும் நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டி விட்டுட்டேன். வேணும்னா நீங்கள் செலட்டாப் கூட போட்டுக்கலாம், நிற்கும், ஸ்ட்ராங்காக தான் நிற்கும். நம்ம ஃபெவி பாண்ட் போட்டுட்டு நீங்கள் செலட்டாப் போட்டிங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ அவ்வளோதான் ரெடி. இதுக்குள்ளே கொஞ்சமாக ஸ்ட்ரிங் லைட் வந்து செட் பண்ணி விட்டுறலாம். இல்லைன்னா கேண்டில் கூட வைக்கலாம், பிளாஸ்டிக் கேண்டில், ஆர்டிஃபிஷியல் லைட் கூட நீங்கள் செட் பண்ணிடலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். அவ்வளோதான் நம்மளோட கிராஃப்ட் ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் Kittu's Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye. To Kittu's Craft, crafting your curiosity. இன்னைக்கு நம்ம Kittu's Craft சேனலில்.